வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன தடாகம் என்ற ஒரு ஊராகும், ஒரு சின்ன டவுன் ஆகும். ஆமாங்க, கோயம்புத்தூர்லேருந்து சுமார் இருபது இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ள சின்ன தடாகம். இது கோயம்புத்தூர்லேருந்து ஆனைகட்டி செல்லும் வழியில் அமைந்துள்ளது சின்ன தடாகம். இதாங்க சின்ன தடாகம் பஸ் ஸ்டாண்டுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன தடாகம், ஆனைகட்டி செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. பாருங்கள், இதான் சின்ன தடாகம் பஸ் ஸ்டாண்டு. பாருங்க, இது வந்து பாரு, சுற்றி மலை இருக்குது பாருங்கள், சுற்றி மலை இருக்குது. ரொம்ப அழகான ஊராகும் சின்ன தடாகம். இது கோயம்புத்தூர்லேருந்து சும்மா இருபது கிலோமீட்டரில் அமைந்துள்ள சின்ன தடாகம், ஒரு சின்ன டவுன் ஆகும். பாருங்கள், என்ஜிகே பஸ் வருது பாருங்க, எண்பத்தஞ்சு கோயம்புத்தூர்லேருந்து வருது பாருங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வருது பாருங்க, துடியலூர் வழியாக வருது பாருங்க. இந்த பஸ் வந்து பெரிய தடாகம் போகிற பஸ்ஸு, பெரிய தடாகம் அனுவாவி சுப்பிரமணியன் கோயில் செல்லும் பஸ். இருபத்தாறு ஏ வருது பாருங்க, இருபத்தாறு ஏ பஸ் வருது பாருங்க. நீங்கள் பார்த்துக்கணும் சின்ன தடாகம் கோயம்புத்தூர்.